யாழ்ப்பாணம் நீராவியடி இலக்கம் இருபத்தி எட்டு பிரவுன் வீதி முதலாம் ஒழுங்கையை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லதம்பி ராஜேந்திரம் அவர்கள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், ஐங்கர் வள்ளிப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், கலாவதி அவர்களின் அன்பு கணவரும், நிக்ஷன், சுமதி, சுஜீவா ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரபாமணி, ரமேஷ், சிவரஞ்சிதன் ஆகியோரது அன்பு மாமனாரும், காவியா, ரெனிஷா, யனுசன், சாஹில்சன், மதுஷிகா, ஆரணன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான ரத்னம், ராசையா, மங்கையர்க்கரசி, மகேஸ்வரி மற்றும் கமலநாயகி, அருணகிரிநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை, குமாரசாமி, மகேஸ்வரி மற்றும் ராசரத்னம், குலவீரசிங்கம், சிவனேசு, லகுலராஜா, ரகுலேஸ்வரி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.